அம்மா கந்த துணியை அடுத்து கட்டினாலா சித்தாங்கு, துண்டு துணியை அடுத்து உடுத்தினாலா சித்தாங்கு, கஞ்சுள்ளி கப்பற கை கபாலம்மா, அந்த மலையனூர புங்கவனத்தா காட்டு கூச்சல் போட்டா வேடம்மா தந்தானத்தானே.
என்னத்த? ஏய் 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 ஏய், தை.
ஏ தந்தான தின தான தானே தான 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 தந்தின தான தானே லேலோ லேலோ.
எம்மா அவ சூளமத தான் பிடித்தாளாம், அந்த கபாலத்தை கைப்பிடித்து காட்டு கூச்சலும் உடன் தரித்து ஆனந்தம்மா ஆடி வந்தாளாம் தந்தானத்தானே.
ஆஹா, ஆமாமாமா.
ஏ தந்தான தின தான தானே தான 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 தந்தின தான தானே லேலோ லேலோ.
அன்னை கையில் இருக்குதே அக்னி எரிந்து கொண்டு வருதே, அது என்ன தெரியுமா?
ஆஹா, ஆமா. என்ன என்ன ஐயா, என்ன இது?
என்ன அது? ஐந்து கண்டர்கள் சிரத்தை அறுத்து கபாலத்தை உண்டு செய்து அந்த பிரம்ம கபாலத்தை எங்க அம்மா கையில வச்சுன்னு இருக்கிறாளே, அந்த கபாலத்தை பாரு, சுத்தி ஐந்து தலைகள் இருக்கும், அதுதான் ஐந்து.
ஆஹா ஆஹா, அப்படியா? ஆஹா ஆஹா.